எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு கதை. சிவமயம். பாடல் பெற்ற ஸ்தலம், வசைன்னு சொல்லலாம். திருஞான சம்பந்தர் போகிற போக்கில் தனக்கு அருள் செய்யாமல் ஒத்த காலில் நிற்கிற நடராஜனை 8 வாரி இடக்கு பண்ணிட்டு போயிட்டாரு. அப்புறம் வந்த ராஜாக்கள் கற்றளி எழுப்பி 63 வரை குடியமர்த்தி பெரிய நந்தி செதுக்கி சுற்றியுள்ள தெருக்களெல்லாம் அக்ரஹாரமாக ஆக்கி உற்சவம், தேரோட்டம், உலா அப்படின்னு ஒழுங்கு பண்ணி புண்ணியம் அடைஞ்சிக்கிட்டாங்க. ஒரு 10 தலைமுறைக்கு இந்த சாமி சுகவனேஸ்வரர் நல்லா செல்வாக்காக தான் இருந்தார். அப்புறம் தெப்ப குளக்கரை பிள்ளையாரில் அவருக்கு மவுசு கூடிருச்சு. குழந்தை பேர் அருளும் கொடுக்குறாராம். பக்தர்கள் நடமாட்டெல்லாம் அங்கே போயிருச்சு. ஆனாலும் சுகவனேஸ்வரர் சுகவாசி தான். நிலப்புலன்கள் என்ன, பணியாட்கள் என்ன, காவலாட்கள் என்ன, இதில் சில்லற மானியம் வேற வந்துச்சு. ஆனாலும் அந்தி ஆயிடுச்சுன்னா கோயில் வளாகம் ஓன்னு ஆயிரும். பிரகாரத்து சிற்பத்தோட கலந்து விளையாடுற குரங்குகளும் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அர்ச்சகர் சம்பு குருக்களும் மொள மொளன்னு கருங்கல் லிங்கமும் முணுக்கு முணுக்குன்னு எரியிற விளக்கும் தான் இருக்கும் அங்கே. வலது பக்கத்தில் இருந்த சம்பந்த பெருமானுக்கு போக்கு காட்டிய நடராஜ பெருமான் லண்டன் கோடீஸ்வரனின் வரவேற்பறைக்கு போய் 10 வருஷம் ஆகிருச்சு. ஆனாலும் இந்த நிலைமை திடீர்னு மாறிடுச்சு. காரணம் யாரு? நம்ம கிளிச்சாமி தான். ஒரு நாள் இரவு கையில் ஒரு சிறு மரப்பெட்டியும் தோளில் 2 கிளியும் நல்ல மொட்டை தலையும் காவியும் கம்புமா ஒரு ஆசாமி இங்கே வந்தார். மற்ற எல்லாரும், ஏன் நம்ம குருக்களும் கூட கிளி ஜோசியம் பார்க்குறவர்னு நினச்சாங்க. இவரால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு யாருமே அவரை திரும்பி கூட பார்க்கல. வந்த ஆசாமி பிரகாரத்தை சுற்றிட்டு சன்னதியிலலாம் போய் கும்பிட்டுட்டு நந்தியோட வலது பக்கம் இருக்கிற கல் தூணில் சாஞ்சு உட்காந்துட்டாரு. கண்மையோடி தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. குருக்கள் அவரை பார்த்துட்டு, நல்ல வசீகரமான மொட்டை தான், எதிர்காலத்தில் இதில் ரோமம் வர்றதுக்கான சாத்தியமும் இல்லை, இறந்த காலத்தில் அது இருந்திருக்குமான்ற முடிவுக்கும் நம்மளால் வர முடியல அப்படின்னு வியந்து பார்த்துட்டு இருந்தார். தூணில் எரிஞ்ச விளக்கோட பிரதிபலிப்பு கூட அதில் அழகாக தெரிஞ்சுது. நல்ல சிவப்பு நிறம், பெரிய மூக்கு, தொண்டைக்குழியில் ருத்ராட்சம், வயிறு ஒட்டி கிடந்தது. பாவம் சாமியார் சாப்பிடாம இருக்கார் போல அப்படின்னு குருக்கள் நினச்சிக்கிட்டாரு. சரி, இருட்டிருச்சான்னு பார்ப்போன்னு வெளியில் போய் பார்த்தவர் கருணாகரனிடம் குரல் கொடுத்துட்டு உள்ளே வந்தார். அப்பையும் அந்த சாமி அப்படியே உட்காந்துருந்தாரு. பசி மயக்கமாக இருக்கும் அப்படின்னு குருக்கள் நினச்சிட்டு உள்ளே போய் மிச்சம் மீதி இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாவியெல்லாம் எடுத்துட்டு வெளியில் வந்துட்டாரு. கருணாகரன் குருக்களிடம் சாத்தலாமா அப்படின்னு கேட்டார். எல்லாத்தையும் கையை காட்டிட்டு நெய்வேத்திய சோத்தோட குருக்கள் வந்து கிளம்பிட்டாரு. கருணாகரனும் ஒரு தடவை பார்த்துட்டு கதவை பூட்டிட்டாரு.
மறுநாள் காலையில் குருக்கள் உள்வாசலை திறக்கும்போது கதவுக்குள்ளேருந்து கீச்சு குரலுன்னு சிவா என்றது. குருக்களுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. கருணாகரனும் கொஞ்சம் பயந்துட்டான். விடிஞ்சும் விடியாத மாதிரி ஒரு அரை இருட்டான சமயம். கொஞ்ச நேரம் கழிச்சு குருக்கள் தயங்கி தயங்கி உள்ளே போகிறாரு. லாந்தர் விளக்கு கையில் இருந்தது ஆட ஆரம்பிச்சிருச்சு. அது ஆடுறப்ப தூண்களும் அதில் இருக்கிற சிலைகளும் பூத நிழல்கள் மாதிரி விஸ்வரூபம் எடுத்து நடனம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. குருக்கள் முன்னாடி நடக்க கருணாகரன் பின்னாடியே போனான். சன்னதி இருட்டில் ஒரு குரல் சிவா சிவா என்று சொல்வது மாதிரி கேட்டுச்சு. பெண் குரல் தான். பெண் குரல் கூட இல்லை, ஏதோ அமானுஷ்யமான உச்சரிப்பு மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சுது. சாமி போயிடலாம் அப்படின்னு கருணாகரன் குருக்கள்கிட்ட கேட்குறான். குருக்களுக்கு சாமி பயம் சுத்தமாக இல்லை. இரு என்று கை காட்டி விட்டு முன்னாடி போனார். இப்போது ஜபம் செய்வது ஒருவர் அல்ல இருவர்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இரு குரல்கள் மாறி மாறி சிவா சிவா என்றது. நெஞ்செல்லாம் படபடன்னு வர சன்னிதானத்துக்குள்ளே போன போது சட்டுன்னு குரல்கள் நின்றுச்சு. விருட்டுன்னு ஏதோ பறவைகள் தூண்களை உரசியபடி பறப்பது தெரிஞ்சுது. லாந்தர்களோட ஒளியில நந்தியின் பிம்பம் பிரம்மாண்டமாக தெரிஞ்சுது. நந்தியை சுற்றி திரும்பிய போது எதிரே தரையில் நேற்று வந்த அதே கோலத்தில் அந்த சாமியார் உட்கார்ந்துருக்கிறது தெரிஞ்சுது. குருக்களுக்கு மனசுக்குள்ளே ஏதோ செய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் புரிஞ்சு போச்சு, கிழவன் செத்துருச்சுன்னு நினைக்கேன். ஐயோ எனக்கு நான் இப்படிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி பழிய கருணாகரன் மேலே போட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, முட்டா பயலே, நேற்று போகிறச்சியே உன்கிட்ட சொன்னேனே கிழத்தை தூக்கி வெளியே போட்டுட்டு சாத்துடான்னு, கேட்டியா என்றார். கருணாகரன் என்ன சாதாரணப்பட்டவனா? சாமி சத்தியமாக நேற்றுக்கு நான் தான் இவரை தூக்கி வெளியே போட்டு கதவை சாத்தினேன் சாமி, என் மருதப்ப மேலே ஆன அப்படின்னு சாதிச்சிட்டான். புழுகாத, சில திருட்டு போனதுக்கப்புறம் கோயிலுக்குள் காக்கா நுழையாம காவந்து பண்ணியிருக்காங்க சர்க்கார் அப்படின்னு குருக்கள் சொல்கிறாரு. கருணாகரன் குரலை பரிதாபமாக ஆக்கி கொண்டான். நான் பொய் சொல்லலை சாமி, நேற்றுக்கு இவரை திண்ணையில் விட்டுட்டு தான் கதவை சாத்தினேன். அப்போவே ஒரு மாதிரி சிரிச்சாரு சாமி, இது என்னமோ மந்திரமாயம் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கு. சட்டென்று குருக்களின் தலை மீது கீச்சு குரல் சிவா என்றது. தூணுக்கு அப்பால் இன்னொரு குரல் சிவா சிவா என்றது.
எதிரொலிகளும் எழுந்து சர்வம் சிவமயமாக பொழிந்தது. குருக்களால் நம்பவே முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. பிடிவாதமாக எதையும் நம்புகிறவரோ நம்பாமல் இருப்பவரோ அல்ல அவர். ஆனால் காலையில கருணாகரனின் கதையை கேட்டு கோயிலுக்கு கூட்டம் அப்படி திரண்டுருச்சு. குருக்களால் நமக்கா இவ்வளோ சில்லறை கிடச்சிருக்குன்னு நம்பவே முடியல. கிளிச்சாமியார் அதுக்கப்புறம் கோயிலில் தவிர்க்கவே முடியாத ஒரு உறுப்பினராக மாறிட்டாரு. சாமியார் சிவா என்ற வார்த்தை தவிர வேறு எந்த வார்த்தையும் மறந்து கூட உச்சரிப்பதில்லை. பக்தர்கள் அவர்கிட்ட என்ன கேட்டாலும் அதற்கு பதில் சிவா தான். சாமி என் புள்ள சிவா, சாமி என் பிள்ளைக்கு விளங்க மாட்டேங்குது, வயசு 12 ஆயிருச்சு. சிவா, சாமி கையால் தொட்டா ஏதோ சரியா போயிடும். சிவா. இப்படித்தான் சம்பாஷணை ரீதி. கோயிலுக்கு கூட்டம் நெறி பற்றுச்சு. தினம் ஒரு மணி நேரம் சாமி ஒரு படியில் அமர்ந்து அருள் புரிவது வழக்கமாயிருச்சு. அந்த நேரம் ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிடுவார். அநேகமாக பழம், ஒரு டம்ளர் பால். மிச்ச நேரம்லாம் முழுக்க கிளிக கூட தான் இருப்பார். அதுக்கு பேன் பார்க்கறது, சிறகுகளை நீவி விடுறது, வாய்ப்புலேருந்து சுத்தம் செய்கிறது, இப்படி அப்படின்னு கிளிகள் கூடயே தான் இருப்பார். நாளடைவில் இந்த ரெண்டு கிளி நிறைய கிளியாக உருவாகிருச்சு. தினம் 2 கூட பழம் தேவைப்படும் அளவுக்கு நிறைய கிளிகள் வந்துருச்சு. எல்லா கிளியும் முதல்ல ட்வீக் ட்வீக் அப்படி தான் பேசும். அதுக்கப்புறம் இரவு பகலாக அதை கூடையே வச்சு சிவா சிவா அப்படின்னு கொஞ்சி கூப்பிட்டு அதையும் சிவான்னு சொல்கிற அளவுக்கு பழக்கி விட்டுருவார். கோயிலுக்குள்ள சிவநாமம் தவிர வேறு எதையுமே எவருமே கூற முடியாதபடி அந்த எல்லா கிளிகளும் திரும்ப திரும்ப அவர் பேரையே சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த கிளிகளுக்காக பக்தர்கள்லாம் பழங்களை கொண்டு வந்து கொட்டுனாங்க. அவை கொத்தி போட்ட மிச்ச பழத்தை பிரசாதமாக எடுத்துட்டு போனாங்க. நூற்றுக்கணக்கான அலகுகள் கூவிய சிவநாமம் ஒரு இரைச்சலாக உருமாறி தூண்களை மோதி சதா ஒலிச்சுது. இதுக்கு நடுவில் தான் கிளிச்சாமியார் வசிச்சார். அவர் தூங்கும் போதும் அவர் அருள் சொல்லும் போதும் அவரை சுற்றி எப்பயுமே கிளிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அவர் ஒரே மாதிரி சிவநாமத்தை மட்டும்தான் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தார். குருக்களுக்கு நல்லா உடம்பு போட்டுருச்சு, தொப்பை கூட சரிஞ்சிருச்சு. அவர் போட்டிருந்த பூணூல் எப்பயுமே வெள்ளை நிறமாகவே இருந்துச்சு. அவ்வளவு வசூல் கிளிச்சாமியால் இந்த கோயிலுக்கு. அதில் பெரும்பான்மையான நன்மை குருக்களுக்கு தான் வந்துருச்சு. இந்த கிளம் ஏன் சிவா சிவான்னு கூவி பிராணனை விடுது அப்படின்னு கூட அவருக்கு தோணிருக்கு. அப்புறம் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் கிளிச்சாமியோட பக்கத்தில் உட்காந்துட்டு அவரை சீண்டுவதில் இவருக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனாலும் இவர் என்ன பண்ணாலும் சாமி அதுக்கு எதிர்வினை தருவதே கிடையாது. சதா சிவா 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 சிவான்னு சொல்லிட்டே இருப்பார். ஒரு நாள் குருக்கள் சாமியார்கிட்ட போயிட்டு, சரசாவை தெரியுமோ அப்படின்னு கேட்டார். அதற்கு சாமி சிவா அப்படின்னு சொன்னார்.
குருக்கள் தொடர்றார். சரக்குன்னா அவள்னா சரக்கு, என்ன உடம்பு, என்ன பேச்சு, என்ன தழுக்கு, அதெல்லாம் தலைமுறை தலைமுறையாக படிஞ்சு வரணும், தொழில் செஞ்சு கற்றுக்கணும். நம்ம வீட்டு பருப்பு குழம்பு ஜென்மங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராதுங்கிறேன். சிவா என்றது சாமி. உடனே கீச்சு குரல்கள் சிவா சிவா என்று எதிரொலி செய்தன. குருக்கள் தொடர்கிறார். நேத்தைக்கு போயிருந்தேன் சாமி. காசு பணம் பெருசில்ல, மனுஷா தொடர்பு தான் முக்கியங்கிறா. 100ல் ஒரு வார்த்தைங்கிறேன். அவா ஜாதியில் ஒரு வழக்கம் இருக்குவே, பிரம்மரேதஸ் கிடைக்காட்டி பெத்துக்கவே மாட்டாளாம். சும்மாவா ஜிகு ஜிகுன்னு இருக்காங்கிறேன். நான் இருக்கிற வர உங்கள் பேட்டைக்கு பஞ்சமில்லையடிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எப்படி? சிவா என்றது சாமி. கோயிலே சிவா என்று பொங்கியது. குருக்களுக்கு வெறி ஏறிடுச்சு. இல்லை தெரியாம தான் கேட்குறேன். ஓய், நீர் எதை நினச்சிண்டு இப்படி உட்கார்ந்துருக்கீர்? மனுஷன்னா சந்தோஷம் வேணும் ஓய். ஆனானப்பட்ட சிவபெருமானுக்கே பொஞ்சாதி ரெண்டு. நீர் யார் ஓய்? கைலாசத்து பூதகணமா? அப்படி இருந்தா உம்மையும் ரெண்டு கட்டா உருப்படியா அவனே படைச்சிருப்பானே. வாயத்திரவும் ஓய், உம்முன்னு இருக்காம. சிவா என்று சாமியார் கூறினார். ஸ்தம்பித்து போய் சற்று நேரம் உட்கார்ந்திருந்தார் குருக்கள். முகத்தில் ஒரு நிர்கதியான தவிப்பு. பிறகு நாசமா போவும் என்று அடிவயிற்றிலிருந்து ஒரு புகைச்சல். எழுந்து போய்விட்டார். குருக்களுக்கு ராத்திரி பூரா தூக்கம் வரல. வேர்த்து கொட்டிருச்சு. கண்ணை மூடினா உள்ள படபடன்னு ஏதோ கிளி சிறகடிச்சது. காதில் சதா கீச்சு குரல், சிவா சிவா என்றது. முதலில் என்ன மனுஷன் ச்ச என்று வெறுப்பு தான் ஏற்பட்டது. கிளிகளுடன் பேசி பேசி தன்னையும் கிளி மாதிரி ஆக்கி வைத்திருக்கிறான். பிறகு மெல்ல ஒரு பீதி வந்துருச்சு. உண்மையிலேயே இப்படி மனசையும் நாவையும் வென்றடக்க முடியுமா? இந்த ஜென்மத்தில் தன்னால் சாத்தியப்படாது. அப்படியானால் இது யாரு? மக்கு மண்டூகமா? ஞானியா? சித்த புருஷனா? 40 வருடம் லிங்கத்தை தொட்டுணர்ந்த குருக்களோட மனம் உடனடியாக சிரித்தது. சித்த புருஷனாவது ஒன்னாவது, எல்லாம் சோத்துக்கு போடுகிற வேஷங்கள். சரி, ஒருவேளை அது சித்த புருஷனாவே இருந்து தொலைத்து விட்டால்? குருக்களின் சந்தேகம் வளர்ந்தபடியே போயிற்று. இரவு வெளுக்கும் சமயம் அவர் எண்ணங்களின் சுமையினால் வதங்கி போய்விட்டார். ஒருவேளை கடவுள் இருந்து தொலைச்சிட்டார்னா என்ன செய்யறது அப்படின்னு பயம்தான் அவரை கோயில் காரியங்களை முறைப்படி செய்ய வைப்பது. அதுவே இப்போதும் துரத்தியது. எதற்கு வம்பு? விடிந்ததும் விடியாததுமாக அறக்க பறக்க ஓடி வந்து கிளிச்சாமி காலில் விழுந்துட்டாரு.
சாமி, தப்பு பண்ணிட்டேன், மன்னிக்கணும், இந்த பாவிக்கு மன்னிப்பு கொடுக்கணும் என்று வேண்டினார். சாமி சலனமின்றி சிவா என்றது. அவ்வளவுதான், குருக்களின் கடைசி மனத்தடையும் உடஞ்சிருச்சு. ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. தொப்பை குலுங்கிய குலுக்கத்தில் குரலே வெளிவரவில்லை. கருணாகரன் அவரை அணைத்து சமாதானப்படுத்தினான். கிளிச்சாமி மௌனமாக எழுந்து சென்றது. இதே சமயம் கருணாகரோட பிரச்சார வலிமையினால சேர்ந்து பரவி சாமிக்கு கீர்த்தி சேர்த்தது. குருக்கள் சாமியின் கிளிகளில் ஒன்றை எடுத்து அதற்கு சரசாவின் பெயரை கற்றுத்தர ரொம்ப தீவிரமாக முயற்சி செய்ததாகவும், ஆனால் கிளி சிவநாமம் தவிர வேற எதையுமே கூற மறுத்து விட்டதாகவும் வதந்தி பரவிருச்சு. கிளிகள் சாமியிடம் தவிர வேறொருவரிடமும் ஏதும் பேசாததும் அதற்கு வலிமை சேர்த்தது. தனக்கும் சரசாவுக்கும் இடையேயான தொடர்புகள் அம்பலத்துக்கு வந்துவிட்ட நிலையில் ஊரார் பேச்சிலிருந்து தப்பவும் பாதி மனப்பூர்வமாகவும் குருக்கள் ஒரு மாறுதலை கை கொண்டார். அவர் நாவிலும் சிவநாமம் சதா ஒலிக்க ஆரம்பித்தது. ஆனால் 2 நாள் கழிச்சு கிளிச்சாமி திராட்சை பழங்களை தனது கிளிகளுக்கு வழங்கி கொண்டிருந்த போது அவர் வளர்க்குற கிளியில ஒன்று அவர் மேலே அமர்ந்து சிவந்த கண்களை மடத்தனமாக உருட்டியபடி சரசா என்றது. சாமியார் சவுக்கடிப்பட்டவர் போல ஒரு கணம் துடிச்சிட்டாரு. கப்பன்னு பறவையை பிடிச்சாரு. அவர் கைக்குள்ள இருந்து அதன் தலையும் வாலும் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. தலை சொன்னது, சரசா சரசா. கிளிச்சாமி பாக்கெட்டில் இருக்கிற ரேடியோவை குலுக்கிற மாதிரி குலுக்க குலுக்க அது சரசா சரசா என்றது. சாமியார் ஒரு கணம் என்ன செய்யறதுனே புரியாம அதை பார்த்து உரக்க சிவா என்றார். பல நூறு கிள்ளைகள் சிவா சிவா என்று எதிரொலிக்க இந்த ஒரு கிளி மட்டும் சரசா என்று அபசுரமாக சொல்லியது. கிளிச்சாமி ஒரு ஓரமாக சுவரில் போய் சாஞ்சு உட்கார்ந்துட்டாரு. எதிரில் அந்த கிளியும் சிறகை விரித்து சரிந்தபடி நின்றது. சாமியார் அதோட மூஞ்சியே பார்த்துட்டே இருந்தார். நல்லா வெள்ளையாக இருந்துச்சு. அதை பார்க்க பார்க்க அவருக்குள்ளே பொங்கிட்டு வந்துருச்சு. அந்த கிளி மட்டும் எப்படி இதை கற்றுக்கிடுச்சு? யார் இதை சொல்லி கொடுத்துருப்பா? அந்த குருக்கள் ஏதாவது பண்ணிட்டாரா? வேற எந்த கிளியும் யார்கிட்டையும் பேசுறதே கிடையாதே, இது மட்டும் என்ன? இதுதான் பாவ ஜென்மமா அப்படின்னு சாமிக்கு மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு. என்னெல்லாமோ தோணுது. இந்த ஒரு கிளி மட்டும் திரும்பியும் சரசா என்றது. சாமிக்கு ஒரே ஆவேசம். அந்த கிளியை பிடிச்சி தன் வேட்டிக்குள்ளே அடைச்சி அதை ஒரு ஓரமாக தூக்கிட்டு போயிட்டாரு. சாமியார் மண்டைக்குள்ளே என்னெல்லாமோ ஓடிக்கிட்டே இருக்கு. அதற்கு எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த கிளி தலையை சாய்ச்சு ஒரு விதமாக பார்த்து திரும்பியும் சரசா என்றது.
சாமியாருக்கு வந்துச்சே ஆவேசம். கையை நீட்டி அதை பிடிக்க போகிறப்ப சட்டுன்னு விலகி திரும்ப போய் பறந்து எதிர்த்துல உட்காந்துட்டு திரும்பியும் சரசா அப்படின்னு சொல்லுது. சாமி கோபத்தில் சிவா அப்படின்னு கத்துனாரு. ஆனால் இந்த கிளி சரசா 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 என்ன சொல்லிக்கிட்டே இருக்கு. சாமியாருக்கு வந்த கோபத்தில் ஒரே பாய்ச்சல் பாஞ்சி அந்த கிளியை பிடிச்சி ஒரு ஓரமாக கொண்டு போய் இப்படி முறைச்சி பார்த்துட்டே இருந்தார். அது தலையை சாய்ச்சி திரும்பியும் சரசா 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 அப்படின்னு சொல்லிட்டே இருந்தது. சாமியார் அழுதார். சிவா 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 சிவா, சரசா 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 சரசா. சாமியார் தன்னோட நெஞ்சில் ஓங்கி ஓங்கி குத்தி குத்தி அழுதாரு. அழுதுகிட்டே சிவா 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 அப்படின்னாரு. கிளி தலையை சாச்சு சரசா அப்படின்னு சொல்லுது. இதுக்கு மேலே பொறுமையை கடைப்பிடிக்க முடியாத சாமி அதை பிடிச்சி ஒரே அமுக்கு. சரசா உயிர் விட்டது. கையை விரித்து பார்த்தாரு. பச்சை நேரத்தில் அதோட வயிறு இன்னும் வெது வெதுப்பை இழக்காம கிளி அப்படியே படுத்திருந்துச்சு. அப்படியே தூக்கி சுவருக்கு அப்பால் வீசிறி அடிச்சிட்டாரு. உடம்பு பரபரத்தது. ஓடி வந்தாரு. மற்ற எல்லா கிளிகளையும் நோக்கி சிவா அப்படின்னு கத்துனாரு. திரும்ப எல்லா கிளிகளும் சேர்ந்து சிவா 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 சிவான்னு கூப்பிட்டதுல திரும்ப கோயில் பிரகாரம் முழுக்க ஒரே சிவமயமாக தான் இருந்துச்சு. அவருக்கு அழுகை அழுகையாக வந்தது. ஆனாலும் அதுக்கப்புறம் அவரால் சரியாக சாப்பிட முடியல, சரியாக தூங்க முடியல. சுருண்டு படுத்து அழுதுகிட்டே இருந்தார். 2 நாள் கழித்து மறுபடியும் அவர் எதை கேட்கக்கூடாதுன்னு நினச்சாரோ அந்த ஒரு வார்த்தை இன்னொரு கிளியோட இருந்து வந்தது. ஒரு கிளி இன்னொரு கிளிக்கிட்ட சரசா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இதுக்கு மேலே பொறுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த 2 கிளியையுமே எடுத்து தலையை திருக்கி திரும்பியும் கோயிலுக்கு வெளியில் வீசிட்டார். இதை இப்படியே விடக்கூடாது, கோயிலுக்குள்ளே யாரோ வேணும்னு இதை செய்கிறாங்க. முதல்ல சாமியாருக்கு சந்தேகம் அந்த குருக்கள் மேலே தான் வந்துச்சு. ஆனால் குருக்கள் ஆளே மாறிட்டாரே. சும்மா சொல்ல ஆரம்பிச்சு சிவநாமம் அவர் மண்டைக்குள்ளே ஏறிடுச்சு. சதா வாய் ஓயாமல் சிவாதான். தூங்கும் போதும் சிவா, ஏப்பமும் கொட்டாவியும் இருமலும் தும்மலும் கூட சிவகோஷம்தான். முதலில் கொஞ்சம் சந்தேகத்தோட பார்த்த ஊர்க்காரங்களும் அதை ஒரு உபாதை என்று ஏற்றுக்கொண்டார்கள். தர்மகர்த்தாவுக்கு மாடுகளை தவிர வேற எந்த அக்கறையும் கிடையாது. இப்படி யோசிச்சு யோசிச்சு சாமியாரோட கண்ணுல ஒரு பித்துக்கலை வந்துருச்சு. சதா சர்வகாலமும் சந்தேகத்தோடையே சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு காலடி யோசையையும் கூர்ந்து கவனிச்சாரு. ஒவ்வொரு பக்த கோடியையும் கூர்ந்து கவனிச்சாரு. அவரோட தேஜஸ் போயிட்டுன்னு ஊர் மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. பலன் வழங்க முடியல, அருள் கொடுக்க முடியலன்னு எல்லா ஊர் மக்களும் பேசிக்கிட்டாங்க.
தினம் 2 கிளி மதிலுக்கு வெளியில செத்து கிடக்கிறது தான் இதுக்கெல்லாம் காரணமோ அப்படின்னு ஊரார் சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க. சாமியார் குருக்களை சுத்தமாக வெறுக்கவே ஆரம்பிச்சிட்டாரு. குருக்களை பார்த்தாலே அவருக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, உதடுகள்லாம் துடிக்குது. ஆனால் பக்தி பரவசமாக குருக்கள் மாறிட்டாரு. எப்போ வாயை திறந்தாலும் சிவா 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 தான். சாமியாருக்கு தூக்கமும் குறைஞ்சிருச்சு. ராத்திரியில அரை தூக்கம்தான். தனது கிளிகளோட மனத்தை கலைக்கும் பாவியின் காலடி யோசைக்காக அவருடைய ஒரு ஒரு செவி புலனும் காத்திருந்துச்சு. ஆனால் கிளிகள் நிரம்பிய மண்டபங்கள்ல யாருமே எப்பயுமே நுழையவே இல்லை. சாமியார் 3 நாளைய தவிப்புக்கு பிறகு அன்றுதான் நல்லா தூங்கினாரு. கனவுகளும் வெளிக்குரல்களும் கலங்கி வந்த சுழியின் ஆழத்திலிருந்து சரசா என்ற குரல் கேட்டது. திடுக்கிட்டு விழித்து கொண்டார். உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. தொண்டை உலர்ந்திருந்தது. கோயில் ஓன்னு கிடந்தது. கிளிகளின் சிவகோஷம் எழுந்தது. சாமியார் சில கணங்கள் வெறித்தபடி அமர்ந்திருந்தார். பிறகு தன்னருகே ஏதோ பொறுக்கியபடி யோசித்தார். சுற்றி வந்து கொண்டிருந்த கிளியை பிடித்தார். அதை முகத்தருகே கொண்டு வந்து உற்று பார்த்தபடி சிவா என்றார். வேண்டாம், விஷப்பரீட்சை என்றது மனம். ஆனால் விடவும் முடியவில்லை. தயங்கினார். பிறகு தனது மனதை உந்தி முன்னகர்த்தி குரலை குவித்து அதனிடம் சிவா என்றார். சிவந்த அலகை திறந்து சரசா என்றது பறவை. சாமியாரின் உடம்பு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதை விட்டுட்டு தன் முகத்தை கைகளால் மூடியபடி உடல் குலுங்கி அழுதார். அது விலகி எதையோ பொறுக்கி விழுங்கிய பிறகு உற்சாகமாக சாமியாரிடம் சரசா என்று விசாரித்தது. சாமியார் திடீர்னு கேவி கேவி அழ ஆரம்பிச்சிட்டார். இரவு முழுக்க மறுதினம் பகல் முழுக்க அழுதபடியே உட்கார்ந்துட்டு இருந்தார். அன்னைக்கு ராத்திரி கோயிலை விட்டு ஓடி போய் முக்குத்தெருவில் நுழைஞ்சி ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டி சரசா வீடு எது, சரசா வீடு இதுவா, சரசா வீடு அதுவா அப்படின்னு விசாரிச்சு அலைஞ்சுக்கிட்டே இருந்தார். மறுநாள் அவர் ஊரை விட்டே ஓடி போய்விட்டதா தெரிஞ்சுது. 10 நாள்ல கோயிலே சரசா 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 நாமத்தினால் நிறைந்தது. பிரகாரங்களும் மண்டபங்களும் அதிர்ந்தன. அபச்சாரம் என்று குதித்தார் தர்மகத்தா. மக்கள் கொதித்து எழுந்தனர். சாமியாரை தேடி கையில் கம்புகளுடன் கும்பல்கள் அலைந்தன. குருக்களுக்கு சீட்டு கிழிஞ்சிருச்சு. கிளிகள் குறவர்களால் வேட்டையாடப்பட்டு அழிக்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒவ்வொரு குறவனுக்கும் ஒரு கூட கிளி. குருக்களின் மனைவியும் குழந்தைகளும் தான் வயிற்றிலும் வாயிலும் அடித்து கொண்டு அழுதார்கள். அவர் கவலைப்படவில்லை. சிவநாமத்தை ஜபித்தபடி பிள்ளையார் கோயில் திண்ணையில் அமர்ந்து விட்டார்.